தற்போதைய வாழ்க்கையில் ஒரு குழப்பம் உனக்கு இருக்கலாம். ஒரே நேரத்தில் பல விஷயங்கள் உனக்கு குழப்பத்தை தரலாம். குடும்பம், பணம், உடல்நிலை, உறவுகள், ஆசைகள். ஆனால் இதில் நீ ஒரு கேள்வி கேட்பாய், ஏன் இது எனக்கு நடக்கின்றது என்று. நீயேதான் கடந்த காலத்தில் விதைத்த விதைகள் இப்பொழுது வளர்ந்து விளைகின்றது. ஆனால் பயப்படாதே, இந்த விளைச்சல் வாடியது இல்லை. இனிமேலாவது பழுத்து உனக்கு தேவைப்படும் வித்தையை எல்லாம் தரப்போகின்றது. உன்னுடைய முயற்சிகள் தோல்விகளாக இருக்கலாம். ஏன் தெரியுமா? உன்னால் முடியும் என்று நீ நம்பிய வேலை, ஒருவரிடம் வைத்த அந்த நம்பிக்கை, ஒரு உறவின் மீது வைத்த அந்த எதிர்பார்ப்பு, இவை அனைத்துமே உன்னை ஏமாற்றமாய் மாற்றி இருக்கின்றது. அந்த வேதனையை ஏன் அனுபவிக்க வேண்டும் என்று பலமுறை நீ சிந்தித்திருக்கின்றாய். ஆனால் நினைத்துப்பார், விதியை நீ கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அதில் விளையும் பயன்களை கணபதி உனக்காக மாற்ற முடியும். இனிமேலாவது மாற்றங்கள் வரும் என்று முழுமையாக நம்பு. உன் வாழ்க்கைக்கு வெற்றி வாசலும் அதிர்ஷ்ட வாசலும் இந்த கணபதியின் கரங்களால் நான் தரப்போகின்றேன். ஏனென்றால் நான் அனுப்பிய பிறந்த தேதியை நீ இன்றைய தினத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தொட வேண்டிய பாக்கியத்தை பெற்று இப்பொழுது தொட்டும் இருப்பதால் உன்னுடைய தலைவிதியை நான் மாற்ற தயாராகிவிட்டேன். நீ கேட்கின்ற இந்த வாக்குகள் ஒவ்வொன்றுமே வெறும் வார்த்தைகள் அல்ல. உன் வாழ்விற்கான திருப்பு முனையை அது கொண்டு வந்து சேர்க்கும். நீ கடந்து வந்த பாதையில் எவ்வளவோ முடிச்சுகள் விழுந்திருக்கின்றது. அந்த சிக்கல்களை இன்றளவும் அவிழ்க்க முடியாமல் தனியாய் போராடுகின்றாய். இனிமேல் வரும் பாதை ஒளிமயமாக இருக்கப் போகின்றது. நீ சற்று நேரம் பொறுத்து வாசலில் நின்றால் வாழ்க்கை விருந்தாக வந்து உனக்கு நன்றியுடன் கூடிய ஒரு பரிசை கொடுக்கும். இது கணபதியினுடைய உத்தரவு. முக்கிய உண்மைகளை நான் இப்பொழுது சொல்கின்றேன், தெரிந்து கொள். பழைய வருத்தங்களை எல்லாம் நீ விட்டுவிட வேண்டும். அது உன்னுடைய ஆற்றலை சுரண்டிவிடக்கூடியது. எதற்காக அந்த வருத்தங்களை இன்றளவும் மனதில் வைத்துக்கொண்டு நீ உன்னை வருத்தி கொண்டிருக்கின்றாய்? நம்பிக்கையை மறுபடியும் கட்டி எழுப்ப வேண்டும். அது உன்னை நடத்துகின்ற வினை. நம்பிக்கை இழக்கக்கூடிய நிலை எப்பொழுது வந்தாலும் உடனே அதை பத்திரமாக பிடித்து கொள்ள வேண்டும் என்பதை நீ நினைத்து நினைவில் வைத்து கொண்டால் பிழைத்துக் கொள்வாய், தப்பித்தும் கொள்வாய். தொடர்ந்து முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். சிறு சிறு முயற்சிகள் கூட பெரிய வெற்றியின் கதவை திறக்கும் என்பதை அறிந்து செயல்பட வேண்டும். உண்மையான மகிழ்ச்சி என்பது உன்னுடைய உள்ளத்தில் தான் இருக்கின்றது என்பதை நம்பி வெளியில் தேடாமல் இருக்க வேண்டும். தாமதம் ஆனாலும் நிச்சயம் அர்த்தமுள்ள முடிவுகளை தான் அது உருவாக்கும் என்று எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் வேண்டாம். நிதானமாக இருப்பதன் மூலம் நல்ல முடிவுகள் உனக்கு கிடைக்கும்.
நடக்க இருக்கின்ற முக்கியமான நன்மைகளை சொல்கின்றேன், கேட்டுக்கொள். நீ எதிர்பார்த்த ஒருவர் உன்னை தேடி வரப்போகின்றார். நீ கேட்ட ஒன்று, அது பணமோ வேலையோ இன்பமோ உறவோ எதுவாக இருந்தாலும் என்னுடைய ஒப்புதலோடு உன்னை வந்து சேரப்போகின்றது. தொலைந்த அந்த நம்பிக்கையை மீண்டும் உன்னுடைய கரமானது பிடிக்கப் போகின்றது. உன் கரம் பிடிக்கப் போகின்றது. முகம் மலரும் தருணம் வரும். அதே சமயம் நீ சொல்வாய், இது நிச்சயம் கணபதியினுடைய அருள்தான் என்று. என்னை மறக்காமல் நினைவில் வைத்து நன்றியும் சொல்வாய். கடந்த கால நிகழ்வுகளுக்கெல்லாம் ஒரு விளக்கத்தை சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் சில வீழ்ச்சிகள் நிகழ்ந்ததற்கான காரணம் நீ சரியான நேரத்தில் தவறான முடிவை எடுத்ததுதான். நீ தாங்கி அந்த உணர்வுகளை கொடுத்து விட்டாய், ஆனால் அது திரும்ப கிடைக்கவில்லை உனக்கு. உன் மனம் அதிகம் கனிந்தது, ஆனால் பிறர் அதை உணரவில்லை. அனைத்தும் ஒரு தாண்ட வேண்டிய பரிசோதனையாக இருந்தது. இவற்றையெல்லாம் நினைத்து எப்பொழுதுமே நீ வருத்தம் கொள்ளக்கூடாது. அந்த வருத்தத்தை எல்லாம் அடியோடு நீ மறந்திருக்க வேண்டும் என்றுதான் இவற்றை இப்பொழுது நான் உனக்கு சொன்னேன். இனி நீ எப்படிதான் வாழ வேண்டும்? தினமும் காலை இந்த கணபதிக்கு ஒரு மந்திரத்தை சொல். ஒவ்வொரு நாளும் நல்ல எண்ணத்தோடு தொடங்கு. பழையவற்றையெல்லாம் மன்னித்துவிடு, மறந்துவிடு, புதியவற்றிற்கு இடம் கொடு. தவிர்க்க முடியாததை கூட ஏற்று வாழ். தடுக்கக்கூடியதை தைரியமாக எதிர்த்து விடு. உன் கண்களை மூடி ஒரு சில நிமிடங்கள் தினமும் உன்னுடைய உள்ளத்தின் வழி நீ செல். அங்கே உனக்கான விடை கிடைத்து கொண்டே இருக்கும். நீ பிறந்த தேதியை இப்பொழுது தொட்டிருக்கின்றாய் என்றால் உன்னுடைய பிராப்தம் இன்னும் பிரகாசமாக திறக்கின்றது. இன்று தொடங்கக்கூடிய இந்த மாற்றம் உன் முழு வாழ்நாளுக்கும் ஒளியை தரும். தவறாமல் தாமதம் இல்லாமல் அனைத்து அற்புதங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்பதுதான் இந்த பிறந்த எண்ணை நீ தொட்டதற்கான காரணம். இன்று நீ சந்தித்த இந்த தகவல் மாற்றத்தை ஆரம்பிக்கும். இது கணபதியின் வாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் அற்புதங்களை இப்பொழுது நான் விளக்கப் போகின்றேன். என்னென்ன அற்புதங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இனி அடுக்கடுக்காக நடக்கப் போகின்றது என்பதை தெரிந்து கொள். எதுவுமே தாமதமாக இருக்கின்றது என்று எண்ணாமல் உன் பெயரை நான் இங்கு அழைத்து வந்து கொண்டிருக்கின்றேன் என்று சந்தோஷப்படு. நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றாய் என்பது பெருமிதம் கொள். என்னுடைய அழைப்பு எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையை மாற்றப் போகின்றது. என் அன்பு குழந்தையாகிய நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு ஒவ்வொரு நாளும் கிடைத்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு புது முயற்சிகளும் உனக்கு மாபெரும் அளவில் வெற்றியை கொடுக்கும். உன்னை ஏமாற்றியவர்கள், உன்னை அவமானப்படுத்தியவர்கள், உன்னை ஒதுக்கியவர்கள் எல்லோருமே தன்னிலை புரிந்து உன்னிலை அறிந்து செயல்பட்டு உன் மனதை குளிர்விக்க வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பிறரால் உனக்கு ஒரு உதவியும் ஆகவில்லை என்று எண்ணாதே. இறைவன் உனக்கு கரம் கொடுத்து காப்பாற்றுவான் என்று தைரியமாக இரு. எப்பொழுதுமே பிறரிடத்தில் அதிக எதிர்பார்ப்புகளை வைத்து ஏமாறாமல் உன் மீது நம்பிக்கையை வைத்து நீ செயல்படுவாயானால் அது உனக்கு வெற்றியை தரும். இறைவன் ஒருவன் போதும். அவனிடத்தில் நீ சரணடைந்தால் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தொலைந்து போகும். மாயமாக தயாராகிவிட்ட சில பிரச்சனைகள் இப்பொழுது உனக்கு இன்பத்தை கொடுக்க தயாராகிவிட்டது. என் அன்பு குழந்தையாகிய நீ இப்பொழுதுதான் நம்பிக்கையை, இறைவனின் மீதான பக்தியை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் நம்பிக்கையும் பக்தியும் அதிகமாக இருக்கின்றதோ அங்கு இறைவன் குடிக்கொள்வான் என்பதை தெரிந்து வைத்து கொண்டு இறைவனின் மீது அன்பை செலுத்து, ஆர்வத்தை செலுத்து. உன்னை சரியான பாதைக்கு வழி நடத்தி கொண்டு செல்பவன் இறைவன் என்று நம்பு. இறைவன் ஒருவனால் தான் உன் வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு செல்ல முடியும். அவனுடைய வழிகாட்டுதல் ஒன்றுதான் உனக்கு நல்வழியை காண்பிக்கும். ஏமாறியதை நினைத்து வருத்தப்படாதே. எல்லாம் நன்மைக்கு என்பதை தெரிந்து கொண்டு அதிலிருந்து விலக முயற்சி செய். மறக்க முயற்சி செய். சில விஷயங்களை மன்னிக்க முயற்சி செய். உன் மனம் பாரம் தாங்காமல் வேதனையோடு இருக்கின்றது என்றால் சில விஷயங்களை இன்றளவும் நீ மறக்காமலும் மன்னிக்காமலும் இருப்பதுதான் காரணம். அவை இரண்டையும் நீ செய்துவிட்டால் நிம்மதி உன்னுடைய உள்ளத்தில் பொங்கும். தவறு செய்தவர்களை கூட மன்னிக்கும் குணம் இருந்தால் மாபெரும் மனிதன் அவன் என்பதை தெரிந்து கொள். மாமனிதனாக இரு. உன்னை நீ செதுக்கிக் கொண்டு இருக்கின்ற அழகிய சிற்பம் போல இப்பொழுது நீ உருவாகும் தருணம் இது. பிறரால் பார்த்து வியக்கப்படக்கூடிய அளவிற்கு வெற்றி வந்து உன்னை சேரும். நல்லது நடக்கும்.